பிறந்த உடனே.
வணக்கம். என் மனைவி வந்து 17ஆம் தேதி பவா கிடைக்கிறதுக்காக வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு, அதாவது 7வது வார்டுக்கு வந்து அட்மிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏழாம் வார்டில் 17 அட்மிட் பண்ண சொல்லி 19ஆம் தேதி பவா கிடைக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் 17ஆம் தேதி விடிய 8 மணிக்கு வந்து அட்மிட் பண்ணிட்டேன். 18ஆம் தேதி அந்த பிள்ளைக்கு குளிசை வச்சு வருத்தம் வர வைக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சுருக்காங்க. அதே அந்த குளிசை வச்சு 12 மணி போல் அந்த வயிற்றுல இருக்க நிறக்குடம் வந்து உடைஞ்சு எல்லாம் வெளியாயிட்டு. அப்போ அந்நேரம் வருத்தம் தாங்க இல்லாமல் அந்த பிள்ளை இருக்க நேசூராள்கிட்ட சொல்லி அங்கே டாக்டர்கிட்ட சொல்ல சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த டாக்டர் அங்கே இருந்து ஃபோனை பார்த்துக்கிட்டு அது ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு. அப்போ திரும்ப இந்த நேர்ஸ் வந்து ஏதோ நல்ல நேரத்துக்கு அந்த நேர்ஸ் ஒரு நல்ல ஒரு ஆளாக இருந்தனால வலிக்குதாமா அப்படின்னு சொல்லி ஒரு 2 குளிசையை போட்டுட்டு அந்த பிள்ளை வலியை குறைச்சிட்டு படுக்க விட்டுட்டாங்க. அடுத்த நாள் விடிய திரும்ப பெரிய டாக்டர் ஒரு ஆள் அங்கே வந்தது நேற்று இப்படி நிறக்குடம் உடைஞ்சிருக்கு தானே, அப்போ என்னத்துக்கு டீசர் பண்ணி உடனே பிள்ளைய வெளியே எடுத்துருக்கலாம் தானே அவர் சொல்லி அந்த முஸ்லீம் டாக்டரை பேசினார். பேசினதுக்கப்புறம் திரும்ப இவரும் குளிக்க வச்சு ஆரம்பிச்சு திரும்ப 2 தரக்கா வச்சு பின்னேரம் 5 மணிக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க ரூமுக்கு, லேபர் ரூம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. 5 மணிக்கு போன புள்ள 12 மணி வரைக்கும் வரையல. நான் இங்கே வந்து போலீஸ்லேயும் கேட்பாது, இவங்க அங்கே ஒரு சொல்லி அங்கே உள்ள செக்யூரிட்டி எங்களை ஆம்பளையால் போயலான்னு பொம்பளை ஒரு ஆள் எங்கள் அம்மாவை அனுப்பி விட்டேன். அவள் போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்போ இன்னும் புள்ள வரலையா. அங்கே 7ஆம் வார்டில் வந்து ஏசி வேலை செய்யாததுனால 5ஆம் வார்டுக்கு திரும்ப மாற்றிருக்காங்க. 5ஆம் வார்டில் மாற்றினது திரும்ப நான் வெளியவே நின்று பார்த்துட்டு கொஞ்சம் தெரிஞ்ச வீட்டை வந்து கொஞ்ச நேரம் படுத்துருந்தேன். 3 நாளாக நிற்கிறாங்க. அஞ்சாம் வார்டில் இருந்தோ இல்லை 7ஆம் வார்டில் இருந்தோ ஒரு நேஸ் ஒரு ஆள் கால் பண்ணி சொல்கிறா, சரியா எத்தனை மணிட்டா 2:30 அப்படி இருக்கும். உங்களோட குகவாணியோட கணவரா நீங்கள் ஓண்டவும் நீங்களும் அந்த குகவாணியோட அம்மாவும் இருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னாங்க. சரின்ட்டு நானும் போக இடையிலேயே இந்த பிள்ளை எனக்கு கோல் எடுத்து அழுதாள். என்ன மாதிரி பிரச்சனையானவோ எங்கே நிற்கிறீங்க வாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போக பிள்ளை எங்கன்னு கேட்டால் பிள்ளைய காணமேன்று அந்த பிள்ளையும் அழுகுது. ஆனால் பிள்ளைய எடுக்கும்போது முதுகில் போட்டு அடி தட்டுனாங்கன்னு சொன்ன கதை நல்லா எனக்கு ஞாபகம் இருக்கு. அடுத்த நாள் அதே நேரத்தில் டாக்டர் என்னை கூட்டிகிட்டு அங்கே வர சொன்னாங்கன்னா அதிவிசேட தீவிர சிகிச்சை, குழந்தை தீவிர சிகிச்சையில் அந்த டாக்டர் அந்த பிள்ளைய வச்சுருக்காங்க. அந்த டாக்டரை கூப்பிட்டு என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு கேட்கும். அவர் சொன்னார், அந்த அஞ்சாம் பாட்டுல இருந்து பிள்ளை எங்களுக்கு தரும்போது குழந்தை உயிரில்லாத நிலையில தான் எங்களுக்கு தந்தாங்க. ஆனா அது நாங்க ஊசியோ எங்களை அது இந்த வேலையெல்லாம் செய்து இப்போ ஹார்ட் மட்டும் வேலை செய்யற மாதிரி செஞ்சு வச்சிருக்கோம். ஆனா இவங்க அது நேரம் போனதால தலைக்கு நரம்பால போக வேண்டிய ரத்தம் எல்லாம் பாதிக்கப்பட்டு கோமா ஸ்டேஜ் ஆகி, அடுத்து நுரையீரல் ரத்தமெல்லாம் நுரையீரலுக்கு போகாம நுரையீரல் சுருங்கி நுரையீரல் டேமேஜ் ஆகி கிட்னி டேமேஜ் ஆகி, அடுத்து கையில காலில் உள்ள ரத்தமெல்லாம் ஏதோ உறைஞ்சி போய் அதெல்லாம் கிளியர் பண்ணி இப்போ ரத்தம் ஏற்றுறோம்ட்டு என்ன கூட்டிட்டு போய் காட்டினாங்க பிள்ளைங்க. இந்த நெஞ்சு பகுதி கீழே வயிற்று பகுதி மட்டும் லைட்டாக மேலே எலும்பி எலும்பி உட்காரு, வேற கண் மொழி துறைக்கல, கை கால் ஒன்றுமே துறைக்கல. எனக்கு இந்த மனைவிக்கு இப்படி ஒரு கொடுமை இந்த வவுனியா ஹாஸ்பிட்டலில் நடந்ததுக்கு கட்டாயமாக அந்த முஸ்லீம் டாக்டர் அவ்வளவு பேரும் ஒரு பதில் சொல்லியே ஆகணும். குழந்தை பிறந்துன்னு சொன்னாங்க. ஓ, அவ அந்த அதிதீவிர சிகிச்சையில உள்ள டாக்டரே எங்கள்கிட்ட நேற்று இரவும் கூட பிள்ளைய போய் பார்க்க போறேன், பிள்ளைய பார்க்க இந்த ஒய்ஃபை கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க போய் பிள்ளைய பார்த்துட்டு வருவோம், என்ன இவ்வளோ அவசரமா கூப்பிடுறாங்கன்ட்டு நானும் போனோம். போக விட்டு தான் அங்கே சொல்றாரு, அங்கே டாக்டர் கூப்பிட்டு சொல்றாரு இப்படி புள்ள இறந்துட்டு. அப்ப இந்த பிள்ளையும் தாங்க இல்லாம அங்கே கத்தி குளறி அங்கே வச்சு டாக்டருக்கு கூப்பிட்டு கேட்டோம், உண்மையும் உங்களோட மனசாட்சி படி சொல்லுங்க டாக்டர், என்ன நடந்தது, இதை நான் சொல்லேனுமா அவங்க அது தெரியும் தானே. ஆனால் அந்த என் கையில புள்ள வந்தது அஞ்சாம் பாட்டுல இருந்து வந்தப்ப உயிர் இல்லாத நிலையில தான் வந்ததுன்ட்டு அவங்க சொன்னாங்க. போலீஸை முறைப்பாடு செய்து இப்ப என்ட்ரி போட்டுக்கு தான் இப்ப நிற்கிறேன். நேற்று என்ட்ரி போட்டு இருந்தது. இப்ப விடிய பிள்ளைய போய் பிள்ளைய எடுக்க சொன்னாங்க. நான் பிள்ளைய பாரம் எடுக்க மாட்டேன். எனக்கு ஒரு நீதி நேர்மை இல்லாம நான் பிள்ளைய பாரம் எடுக்க மாட்டேன்.